ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆனி மாதத்திற்குண்டான கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் அப்படின்னு சொன்னால் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமாக வருவது ஆனிங்க. அதே மாதிரி ஜேஷ்ட மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்கள் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா வெகு விமர்சையாக ஆலயங்களில் நடைபெறுது. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷமாக இருக்குமா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும், பிரச்சனைகளை தவிர்க்க அவர்கள் என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், அனைத்து விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு கன்னி ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியான 15ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரைக்கும், ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதியான 1ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் நாம் ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆனி மாதமானது குரோதி வருடத்தினுடைய மூன்றாவது மாதமாக விளங்குகிறது. இந்த ஆனி மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வக்ர சனி பெயர்ச்சியானது ஜூன் மாதம் 29ஆம் தேதி நிகழப்பெறுகிறது. அதே மாதிரி சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதத்தில் பார்க்கும் பொழுது சூரிய பகவானும் புதன் பகவானினுடைய சேர்க்கையும் பார்க்கும் பொழுது ஒரே ராசியில் நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மிதுன ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானும் புதன் பகவானினுடைய சேர்க்கை வந்து நடைபெறுகிறது. இவ்வாறாக முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி, முக்கிய கிரகங்களினுடைய சேர்க்கை இந்த காலத்தில் இந்த ஆனி மாதத்தில் நிகழ்வதால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு விபரீதங்கள் நிறைய ஏற்படும். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தவாறே இந்த ஆனி மாதம் கொடுக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி குடும்பத்தில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் தோன்றினாலும் கூட சீக்கிரமே அதற்கான தீர்வுகளும் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால நீங்கள் பெரிய அளவில் குழம்பிக்கொள்ள தேவை கிடையாது, கவலை கொள்ளவும் தேவை கிடையாது. அதே மாதிரி மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் இருந்து உங்களுக்கு தொடர் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு நல்ல பலன்களை குடும்ப வாழ்க்கையில நீங்க காணலாம். மாதத்தினுடைய மத்தியம பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனி மாதத்தினுடைய இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜூன் மாதத்தினுடைய கடைசி பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதியும் ஜூன் மாதத்தினுடைய இறுதி பகுதியும் சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் ஆனி மாதத்தினுடைய மத்தியம பகுதி. இந்த பகுதியில் உங்களுக்கு தொடர் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி, அதாவது ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஆனி மாதத்தினுடைய நான்காவது வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்த அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த ஆனி மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து ஆனி மாதத்தினுடைய மூன்றாவது வாரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த காலம் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சதா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கலாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் பிரச்சனையை அனுபவிக்கலாம். இல்லை குடும்பத்துக்குள்ளே ஏதேனும் கலகம் உருவாகலாம். குடும்பத்துக்குள்ளே ஏதேனும் பிரச்சனைகள், உறவினர்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது விதண்டாவாதம், வாக்குவாதம் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் மத்தியில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். இல்லைன்னா சகோதரிகளுக்கு மத்தியில் பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே பார்க்கும் பொழுது பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அது தவிர்த்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பின்னடைவு ஏற்பட தான் செய்யும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறதுல வந்து கிடைக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் அது கிடைக்காது. நேரம் தவறி உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நேரம் தவறி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ கூட நீங்கள் இதை சந்தித்தும் இருக்கலாம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு பண தேவை இருக்கும், ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காது. கொடுக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இன்னும் ஒரு 4ஆம் தேதி தரேன், அடுத்த மாதம் பிறக்கட்டும் தரேன், இன்னும் ஒரு வாரம் போகட்டும் தரேன், இன்னும் 10 நாள் போகட்டும் தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுடைய தேவை என்னவா இருக்கும், எனக்கு இப்போ வேணும், இன்னும் 2 நாளில் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் நீங்கள் அதிகம் சந்திப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கேனும் நீங்கள் பணம் கொடுக்க போறீங்க, இல்லை யாருக்கேனும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை செயல்படுத்த போறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் காலதாமதம் இதன் காரணமாகவும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் திட்டமிடுங்க, எந்த மாதிரி எந்த நேரத்தில் கொடுக்கலாம், உங்களுக்கு பணம் எந்த நேரத்தில் கைக்கு வரும், அதற்கு ஏற்றவாறு நீங்கள் திட்டமிட்டு மற்றவர்களை சமாதானப்படுத்தி மற்றவர்களுக்கு உங்களுடைய சூழ்நிலையை புரிய வைக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும். இருந்தாலும் வேற வழியும் கிடையாது, நீங்கள் அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் சுமூகமாக அனைத்து விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணீங்க, கையாண்டிங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பெரிய அளவில் நீங்கள் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டாம்.
அதனால் பணவரவு வந்து எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய திட்டமிடலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு தோல் வியாதி, அதாவது தோல் சம்மந்தப்பட்ட ஸ்கின் டிசீஸ் மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு நோய்கள் வரலாம். ஸ்கின் டிசீஸ் அப்படின்னா இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு வந்து அந்த வேர்க்குரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் கீழே அடிபட்டு கை தேய்ச்சிக்கிறது, இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் வந்து வரலாம். ஆனால் அது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒரு சின்ன அளவுக்கு தான் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இருப்பினும் உங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் ஏதாவது வருது, உடலில் வந்து ஏதாச்சும் ஒரு கொப்பளமோ இல்லை கட்டியோ இல்லை ஏதாவது வந்து வேர்க்குரு மாதிரியான ஒரு இது வருது அப்படின்னா உடனே அதற்கான மருத்துவரை நீங்கள் அணுகி அதற்கான மருந்துகளை நீங்கள் உடனே இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்த்துக்கலாம். இல்லை இதுதானே ஒன்று 2-3 நாள் சரியாயிடும் அப்படின்னு உங்களுடைய இதில் நீங்கள் அலட்சியம் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்திடும். அது இல்லாமல் உங்களுக்கு மருத்துவ செலவை அதை எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகளாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஸ்கின் தொடர்பான உபாதைகள் இருந்ததுன்னா உடனே மருத்துவரை அணுகிடுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு எந்த வித இதுவும் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து தலைவலியோ கால்வலியோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஓரளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி கூட நீங்கள் மருத்துவரை அணுகலாம். இந்த ஸ்கின் டிசீஸை பொறுத்த வரைக்கும் உடனே மருத்துவரை அணுக வேண்டியது ரொம்ப முக்கியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாய் உங்களுக்கு சும்மா இருக்காது. நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும், வேறொருத்தர் இன்னொன்று சொல்லுவாங்க, நமக்கு கோபம் வரும். இப்படியாகவே பெண்களுடைய வாழ்க்கை இந்த ஆனி மாதத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க, யாருக்குமே ஆலோசனை கூறாதீங்க. உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து வருகிறது அப்படின்னா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆட்கொள்ளலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு போய் நீங்கள் பிரச்சனையிலையும் சிக்கலாம், தேவையில்லாத அவச்சொல்லும் நீங்கள் வாங்க நேரிடலாம். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருக்க பாருங்கள். அதே மாதிரி பெண்கள் சமையல் அறையில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூர்மையான ஆயுதங்கள், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அலட்சியம் வேண்டாம். அதே போல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய பெண்கள் அப்படின்னும் போது உங்களுடைய பணியிடம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், பெரிய அளவில் பாதகம் கிடையாது.
அதே மாதிரி சரியான நேரத்திற்கு உங்களுடைய பணிக்கு செல்லுங்க. கால தாமதம் ஆச்சு அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாக்க உங்களுக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்க. உங்களுடைய அலுவலகத்திலேயோ பணியிடத்துலையோ ஒரு 4 பேர் இருப்பாங்க. அதை வந்து கோல் மூட்டி உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. அதனால யார் விஷயத்துலையும் நீங்கள் பணியிடத்துலையும் நீங்கள் பகிர்ந்துக்காதீங்க. அதே மாதிரி யாருக்கும் எந்த ஆலோசனையும் சொல்லாதீங்க. யாரை பற்றியும் புறம் பேசுகிறதையும் ஆஃபீஸ்லேயோ பணியிடத்துலையோ பெண்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நேரத்திற்கு சரியாக சாப்பிடுவதும் நேரத்திற்கு பணியிடத்திற்கு செல்ல வேண்டியதும் ரொம்ப முக்கியமான ஒன்று பெண்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு வரும்பொழுது மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு சுபிக்ஷமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் பெரிய அளவில் எந்த மாற்றமும் கிடையாது. மாணவர்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப இது அமைதியான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்க்கும்பொழுது அனைத்து விஷயத்திலையும் தொடர்ந்து சதா பிரச்சனைகள் அது இதுன்னு ஏகப்பட்டது வரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஆனி மாதத்தினுடைய முதல் 3 வாரங்கள் ரொம்ப உஷாராக இருங்க. 4வது வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக உங்களுக்கு 4வது மாதம் அமைய பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் மாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லையா முருகப்பெருமானை தினமும் அதிகாலை எழுந்தவுடன் நீங்கள் அவரை வணங்கி வாங்க, அவருடைய நாமத்தை உச்சரிங்க. இல்லை ஓம் நம சிவாய அப்படின்ற நாமத்தை உச்சரித்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். முடிந்தால் இந்த மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை ஏனும் நீங்கள் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது, அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மனுக்கு பூஜைகள் தேங்காய் உடைத்து நீங்கள் பூஜை பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்ப துயரங்களுக்கும் அது ஒரு வழியை காட்டும்.